இப்போ இந்த பயில்வான் ரங்கநாதன் அவர் மேலே கம்ப்ளைண்ட் எதனால கொடுத்துருக்காங்க?
சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அநாகரிகமாக பேசுறது, எந்த ஒரு சாட்சியும் இருக்குதோ இல்லையோ சார், ஒரு தனிப்பட்ட பெண்ணையோ இல்லை நடிகரோ நடிகர்களோ அவங்கள பற்றி ரொம்ப தாக்கி பேசுறதுன்றது ரொம்ப அவதூறாகவும் ஒரு வியூஸ் பார்க்கணுன்றதுக்கு வேண்டி பேசுகிறாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல விசேஷத்துக்கு கூப்பிட்றாங்க, பட பூஜைக்கு அந்த மாதிரி இருக்கு, அங்கே போனாலும் வேணுமே உங்களுக்கும் அந்த நடிகைகளுக்கும் ஏதாவது இது இருக்கா அந்த மாதிரி பேசினாலே கான்ட்ராவாகவே பேசுறது. கான்ட்ரா இன் the sense அதை கரெக்டாக ஒரு இது பண்ணால் பரவாயில்லைங்க. ஒரு குழந்தைங்க கூட பார்க்குது, இவங்க அவங்க கூட ரொம்ப கொச்சையான வார்த்தைகள், நான் அதை சொல்ல விரும்பல, மறுபடியும் அந்த தப்பை நானும் பண்ண விரும்பக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பேசுகிறாருங்க.
எது போன்ற நடவடிக்கை எடுக்கணும்னு பார்க்குறீங்க?
சார், அவரால் எஃப்ஐஆர் போடணுங்க. அப்போ தான் இனி வர யூடியூப் வந்து சமுதாய சிந்தனையோட அவங்க செயல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ண ஓட்டங்கள் இருக்குங்க சார். அதனால் அவரை கைது செய்யணுங்க. இனிமேல் இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸை வந்து நம்ம பேன் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
இவர் மட்டும்தான் யூடியூப்ல பேசுறாரு, இல்லை மற்றவங்களும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க?
மொத்தம் நாங்கள் வந்து இதில் ஒரு இது மட்டும் கொடுக்கலைங்க, மொத்தம் 4-5 சேனல்ஸ் கொடுத்துருக்குறோம். இப்போதைக்கு முதல் கட்டமாக இவரை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதுக்கப்புறம் நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதிரி அநாகரிகமாக பேசுறது, அப்புறம் குட்டிமா அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சார் இந்த லிஸ்ட்டில். அதில் கிட்டத்தட்ட நாங்கள் 25 ஊடகங்களுக்கு மேலே எடுத்து வச்சுருக்கிறோம். அவங்களோடத கூட நாங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுக்க போகிறோம்.
கமிஷனர் என்ன சொன்னார்?
கமிஷனர் என்ன சொன்னார்னா, அவர் கேட்டாருங்க. கேட்டுட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நான் சைபர் கிரைமில் நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன், இதுக்கு உண்டான நடவடிக்கையை நாங்கள் கண்டிப்பாக எடுக்கிறோன்னு சொல்லியிருக்கிறாரு.